ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து vaazhai படம் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் பிரம்மாண்டமாக ஓடிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்து நம்மளுடைய நடிகர்மான டைரக்டருமான bala அவர்கள் வந்து படத்தை பார்த்து ஸ்டன் ஆகிட்டாரா என்னமோ தெரில, அப்படியே அதிர்ச்சியில் வெளியில் வந்த அவர் கொஞ்ச நேரம் அவர் கட்டி அணைச்ச maariselvaraj கட்டி அணைச்சிட்டு அதுக்கு பின்னாடி வந்து அமைதி மௌனமாக உட்கார்ந்துருந்தார். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உண்மையாலுமே இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது வந்து மீம் கிரியேட்டருக்கு நல்ல விருந்தாகவும் அமைஞ்சிருக்குது. அதே நேரங்களில் இந்த அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த டைரக்டர் படம் எடுத்திருக்காருன்னா கண்டிப்பாக இது பார்க்கக்கூடிய மூவியும் கூட. தயவு செஞ்சு நீங்கள் இந்த படத்தை பார்க்கலன்னா தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். கண்டென்ட் நல்ல விதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ நன்றி.